பரலோக தந்தையே, இந்த நாளை தொடங்க நான் எழும்பொழுது உமது வார்த்தைக்கான என் பசியையும் உமது அருளுக்கான என் தாகத்தையும் என் இதயத்தில் மறைந்திருக்கும் துயரங்களையும் உமக்கு முன்பாக கொண்டு வருகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நற்செய்தியில் நீர் வாக்களித்தீர். இப்பொழுது பசியாயிருக்கும் நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் நிறைவு பெறுவீர்கள். இப்போது அழுது கொண்டிருக்கும் நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் சிரிப்பீர்கள். என் நம்பிக்கையை பலப்படுத்தும். அதனால் வெறுமையிலும் கண்ணீரிலும் கூட உமது வாக்குறுதியை நான் நம்புவேன். வாழ்வுதரும் அப்பத்தினாலும் உமது ஆவியின் மகிழ்ச்சியினாலும் என்னை நிரப்பும். துன்பங்களை சகிப்பதற்கு பொறுமையையும் அழுது கொண்டிருப்போருக்கு ஆறுதல் அளிப்பதற்கு இரக்கத்தையும் எனக்கு தந்தருளும். ஆறுதலின் அன்னை மரியே, உம் திருமகனிடம் என்னை வழிநடத்தும். தூயாவியானவரே, இன்று என் வலிமையாய் இருந்தருளும். என் வாழ்வு போராட்டங்களுக்கு மத்தியிலும் நம்பிக்கையையும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் பிரதிபலிக்கட்டும். நம் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை கேட்கிறேன். ஆமென்.